அருமையான கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டை பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. கையிலே ஒட்டலை பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கொழுக்கட்டை recipe பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை வந்து பல விதமான கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க. ஸ்வீட் கொழுக்கட்டை, மட கொழுக்கட்டை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம புதுவிதமாக வந்து கார கொழுக்கட்டை ஒன்று பண்ண போகிறோம். கார கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கில் ஸ்நாக்ஸில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி என்ன பொருட்கள்னு பார்த்துடலாம். இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு மாவு இல்லைன்னா கடையில் கிடைக்கிற மாவு கூட வாங்கிக்கலாம். இது ஒரு கப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். மாவு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு தேவையான பொருட்கள் பாருங்கள். இதுக்கு வந்து கேரட் வந்து ஒரு ஒரு கேரட்டை வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம், தேங்காயை வந்து இந்த பின்னாடி ஓடில் இருக்க கருப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சில்லு சில்லாக நறுக்கி வச்சுருக்கேன். பொரியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றி கிளறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ தண்ணியை ஊற்றி கரண்டியில் இப்படி பண்ணக்கூடாது, இந்த கரண்டி காம்பால் வந்து நம்ம ஊற்றி கிளறணும். அப்போ தான் கை வந்து சூடு நம்மளுக்கு இதாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை கிளறிக்கிங்க. மாவை பாருங்கள், எல்லாமே மாவு பூராமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்படி கரண்டி காம்பால் கிளறும் போது எல்லா மாவுமே ஒன்று சேர்ந்து வந்துடும். நம்ம சூடும் கையில் வந்து படாது. இப்போ மாவு பாருங்கள், கையிலே ஒட்டலை. எந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். தண்ணி அந்தளவுக்கு கொதிக்க வச்சா தான் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாவில் இப்போ என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம். இதை வந்து உள்ளே போட்டுக்கிறேன். இந்த மாவில் கேரட்டை வந்து இதில் போட்டுடலாம். தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த வெங்காயம், பொரியலை வந்து ரெண்டு ஸ்பூனு இதில் போட்டுருங்க. தேங்காய் துருவின தேங்காயும் இதிலே போட்டுருங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம வந்து நல்லா பிணைஞ்சிக்கணும். கையால் நல்லா அப்படி எல்லாத்தையும் சேர்த்து பிணைங்க. கையில் பிணையும் போது தான் உங்களுக்கு ஈவனாக இருக்கும், எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். நிறைய கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க. இந்த கொழுக்கட்டை வந்து வித்தியாசமாக இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்க. இதுக்கு தேங்காய் சட்னி மாதிரி கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். மாவு பாருங்கள், சூப்பராக பிணைஞ்சாச்சு. இப்போ இதை வச்சிடலாம். இப்போ இதுக்கு உண்டான இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு வந்து உள்ளே வச்சுருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையை உங்களுக்கு மாவு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தக்கன மாவு எடுத்துங்க. இவ்வளோ தான் எடுக்கணும்னு கணக்கில். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் அழுத்தி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இல்லை இந்த ஷேப்பில் உருட்டினாலும் உருட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்க போகிறேன். இப்படி நடுவில் ஒரு குழி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எடுத்து சாப்பிட்றவும் ரொம்ப விருப்பமாக இருக்கும் இந்த டிசைன். கொழுக்கட்டை எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவியட்டும். அருமையான கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இப்போ கொழுக்கட்டை பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, கையிலே ஒட்டலை பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.